உறுதித்தன்மை என்பது உங்களின் வெற்றியில் பிறப்பது அல்ல, அவை உங்களின் தோல்வியில் பிறக்கின்றது. போட்டித் தேர்வு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் எல்லாம் ஆவலோடு ஆர்வத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த டிஎன்பிஎஸ்சியின் வருடாந்திர தேர்வு அட்டவணையானது வெளியிடப்பட்டுள்ளது. அப்புறம் என்ன, ஆனுவல் பிளானர் வந்துருச்சு. நீங்க எல்லாம் படிக்க தொடங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். மேலும் உங்களோட ஸ்டடி பிளானை பெட்டராக்குறதுக்காக நம்மளோட TAF IAS ACADEMY சார்பாக டிஎன்பிஎஸ்சி பயிலும் மாணவர்களிற்காக ஃப்ரீடம் 2.0 என்ற பயிற்சி வகுப்பானது 6 மாதம் மற்றும் ஒரு வருட கால பயிற்சி வகுப்பானது தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் குரூப் 4 தேர்விற்கு ஆயத்தமாகி கொண்டுள்ள மாணவ செல்வங்களிற்காக அலைகடல் என்ற புதிய டெஸ்ட் பேட்சும் தொடங்கியிருக்கும். இது மட்டும் இல்லாம பிஇஓ பிளாக் எஜுகேஷனல் ஆபீசர் தேர்விற்கு தயாராகி கொண்டுள்ள மாணவர்களிற்காக அறிவோன் என்ற டெஸ்ட் பேட்ச் தொடங்கியிருக்கும். எஸ்ஜிடி தேர்விற்கு ஆயத்தமாகி கொண்டுள்ள மாணவர்களிற்காக கல்விச்சுடர் என்ற டெஸ்ட் பேட்ச் தொடங்கியிருக்கும். மேலும் எஸ்எஸ்சி ஜிடி தேர்விற்கு ஆயத்தமாகி கொண்டுள்ள மாணவர்களிற்காக கமாண்டோ என்ற டெஸ்ட் பேட்சும் தொடங்கியிருக்கும். மேலும் எஸ்எஸ்சி ஜிடி ஆர்ஆர்பி போன்ற மத்திய அரசு பணிதான் உங்களின் கனவு பணி என்றால் அதற்காக ஃப்ரண்டியர் 2.0 என்ற புதிய பயிற்சி வகுப்பானது தொடங்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இது போன்ற பயிற்சி வகுப்புகள் மற்றும் டெஸ்ட் பேட்சை பற்றி மேலும் தகவல் அறிந்து கொள்ள தருமபுரி, KRISHNAGIRI, HOSUR, HARUR, THIRUPATHUR ஆகிய கிளைகளில் மேலும் விவரங்களை பெற்று 2026ஆம் ஆண்டில் உங்கள் கனவு பணியான அரசு பணியினை பெறுவதற்கு வாழ்த்துவதில் TAF IAS ACADEMY பெருமை கொள்கின்றது. நாளை நாம் என்ன செய்யவிருக்கின்றோம் என்பதை காட்டிலும் இன்று நாம் என்ன செய்கின்றோம் என்பதுதான் நமது வெற்றியின் முதல் படி. நன்றி, வணக்கம்.